ஏடிஎம்கே கூட விஜய் அவர்கள் சேருவாங்க, தவெக கூட்டணி வைக்கும் அப்படின்ற மாதிரியான பேச்சுகள். நாற்பது சீட்டு கேட்பாங்க. ஒருவேளை விஜய் அவர்கள் வந்தாங்க அப்படின்னா எவ்வளவு சீட் ஷேரிங், அந்த டிஸ்கஷன் எப்படி இருக்கும்?
அதிமுக பயங்கர டெஸ்பரேட்ல இருக்காங்க, ஜெயிச்சு ஆகணும். இப்ப விஜய் அவர்கள் வராருன்னா நாற்பது சீட்டு இல்ல அறுபது சீட்டு கூட கொடுப்பாங்க. விஜய் வந்து எடப்பாடியை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக கட்சி ஆரம்பிச்சு தேர்தலுக்குள்ளார வராரு, அரசியலுக்குள்ளார வராரு. அப்போ அவர் உள்ளார வந்தாருன்னாக்கா இன்னைக்கு அவரை சுத்தி இருக்கிறவங்களை பூரா விஜயை வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா பாக்குறாங்க.
ஏடிஎம்கே கூட எந்தெந்த கட்சிகள்லாம் பாசிபிள்? இப்போதைக்கு தேமுதிக வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டா இருக்காங்க. மற்றபடி யாரெல்லாம் வந்து போறதுக்கான சான்சஸ் இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து அதிமுகவுல அவங்க நிர்வாகிகள் சொன்ன மாதிரியே ஒரு வாழ்வா சாவா தேர்தல் தான். திமுகவுடைய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்க போகுது அடுத்த எலெக்ஷன்ல, அந்த அவங்க எடுக்கக்கூடிய முடிவை வச்சு அதிமுகவுடைய கூட்டணி கணக்குகள் வந்து மாறும்.
செயல்பாடுகள் எல்லாமே வந்து நெருடல் இருக்க மாதிரி இருக்கு. ஆனா ஒரு வாரம் ஒருக்க ஒரு பிரஸ் மீட் கொடுத்து எங்க கூட்டணிக்குள்ள எல்லாம் யாருக்குமே எந்த பிரச்சனையுமே இல்லைன்றது.
அது எல்லாமே தெளிவா காலையில எந்திரிச்ச உடனே பல்லு விளக்குற மாதிரி இவங்களும் வந்து காலையில எந்திரிச்ச உடனே நாங்க கூட்டணியில இருக்கோம் பிரச்சனை இல்லைம்பாங்க. திமுகவும் நாங்க எல்லாம் எங்க கூட்டணி எல்லாம் திடகாத்திரம். என்ன காரணம்னா
பாமக பாஜகவோட இருக்காங்கன்ற மாதிரி இந்த மக்களவை தேர்தல்ல இருந்தாங்க. மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிறைய வாய்ப்புகள் இருக்கு. திமுக வந்து பாத்தீங்கன்னா பெரிய கொள்கையில அவங்க கொள்கை என்ன, பிஜேபி எதிர்ப்புங்கிறது அதுவே ஒரு கொள்கையா?
யாராவது ஒருத்தவங்க இணையணும்னு பேசினாங்கன்னாலே இன்னொரு பக்கத்துல இருந்து அதுக்கான சந்தர்ப்பமே ஏற்படாத அளவுக்கு ஒரு கடுமையான வார்த்தைகளை பேசி அதை அப்படியே அந்த பேச்சை கலைச்சு விடுறாங்க.
இது அதிமுகவுக்கு தான் பாதிப்பு. இது வந்து எடப்பாடி அவர்களும் சில நேரத்துல வந்து விட்டு கொடுத்து போகணும்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் ஊடகவியலாளர் திரு நந்தகுமார் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் வீரசெல்வி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வரப்போது இந்த கூட்டணி பேச்சுக்கள்லாம் ரொம்ப நாளாவே நடந்துட்டு இருக்கு. சமீபத்துல இப்ப ஏடிஎம்கே அகைன் ரொம்ப ஆக்டிவா செயல்பட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்றத எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏடிஎம்கே கூட எந்தெந்த கட்சிகள்லாம் பாசிபிள்? இப்போதைக்கு தேமுதிக வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டா இருக்காங்க. மற்றபடி யாரெல்லாம் வந்து போறதுக்கான சான்சஸ் இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து அதிமுகவில் அவங்க நிர்வாகிகள் சொன்ன மாதிரியே ஒரு வாழ்வா சாவா தேர்தல் தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு அதிமுக வந்து தொடர்ந்து வந்து எலெக்ஷனில் வந்து தோத்துட்டு வராங்கங்கிற ஒரு விமர்சனம் அவங்க மேலே இருக்குது. அதை எதிர்கட்சிகள் ரொம்ப காட்டமாக அவங்க மேலே வைக்கிறாங்க. எலெக்ஷனில் தோக்குறது ஜெயிக்கிறது சகஜம். ஆனால் எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, ஒரு இடைத்தேர்தல்லையே வந்து நின்று மறுபடியும் தோத்தா என்ன பண்ணுறது, நம்ம மேலே விமர்சனம் வருமேங்கிற அளவுக்கு அதை பயந்துட்டு அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஆகட்டும், ஈரோடு இடைத்தேர்தலையும் அவங்க வந்து நிற்காம வெளியே நிற்கிறாங்க. அப்போது ஒரு ஐம்பத்தி மூணு ஆண்டு கால முதிர்ச்சி உடைய கட்சி. முப்பத்தி ரெண்டு ஆளுகள் ஐம்பத்தேழு வருஷம் திராவிட கட்சிகள் ஆண்டிருக்கு தமிழ்நாட்டை. அதுல முப்பத்தி ரெண்டு வருஷம் அதிமுக தான் ஆண்டிருக்கு. அவ்வளோ அதிகமா ஆண்ட கட்சி வந்து மக்கள் படை வந்து எங்க கிட்ட தான் தொண்டர் படை இருக்குன்னு சொல்லக்கூடிய கட்சியே மறுபடியும் இன்னொரு தடவை தேர்தலில் நின்று தோத்துட்டா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி கட்டுறதுக்கு நமக்கு பிரச்சனை வந்துருங்கிற அளவுக்கு பயந்து ஒதுங்குற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலினுடைய வெற்றி அதிமுகவுக்கு ரொம்ப ரொம்ப கட்டாயமான கட்டாயமா தேவைப்படக்கூடிய வெற்றி. அதுவும் எடப்பாடி அவர்களுக்கு அவருடைய தலைமைக்கு கட்டாயமா தேவைப்படக்கூடிய வெற்றியா நான் பார்க்கிறேன். இல்லைன்னா என்ன ஆகும்னா அவங்களால எந்த விதத்திலையும் ஜெயிக்க முடியலன்னா எடப்பாடி அவர்கள் அந்த அதிமுகவுக்கு தலைவராக இருக்கிறதுக்கு பெரிய பிரச்சனையாயிரும்.
இப்பவே வந்து உள்ள நிறைய பிரச்சனைகளை கிளப்புறாங்க.
ஏகப்பட்ட உள்ளார பிரச்சனை இருக்கு. அப்ப கண்டிப்பாவே இருக்க முடியாது. அப்படியே நான் எப்படியாவது இருந்து நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி உடம்பு பிடிச்சாலும் அதிமுக பல சுக்குநூறா உடையறதுக்கு வாய்ப்பாயிடும். அதனாலதான் சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எந்த ஒரு கட்சியை விடவும் தமிழ்நாட்டுல அதிமுகவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கட்சி. இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள் வந்து அவங்களுடைய நிலையிலிருந்து சரிஞ்சுதான் இருக்காங்க. திமுகவாகட்டும் அண்ணா திமுகவாகட்டும்.
திமுக
ஏன்னா அதுதான் நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலினுடைய வாக்குகள் நமக்கு சொல்லக்கூடியது. திமுக ஒரு கோடியே பதினேழு லட்சம் வாக்கு வாங்குறாங்க இருபத்தி ரெண்டு தொகுதியில நின்று. அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எம்பி எலெக்ஷன்ல இருபத்தோரு தொகுதி நின்று ஒரு கோடி இருபத்தி ஏழு லட்சம் வாக்கு வாங்குறாங்க. அதாவது இந்த எலெக்ஷன்ல போன தடவை விட ஒரு சீட்டு கூட நிக்கிறாங்க, பத்து லட்சம் வாக்கு கம்மியா வாங்குறாங்க. அப்ப நீங்க எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னாலும் அந்த கட்சிக்கு மட்டும் பதினோரு சதவீதம் வாக்கு குறைஞ்சிருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போன தடவை எத்தனை பர்சன்டேஜ், இந்த தடவை எத்தனை பர்சன்டேஜ், அதுல இருந்து நாங்க இவ்வளவுதானே குறைஞ்சிருப்போம். அப்படி இல்லை, எவ்வளவு இருந்துச்சு உங்ககிட்ட, இப்ப எவ்வளவு இருக்கு, இருந்ததுல எவ்வளவு இழந்திருக்கீங்கன்னு போன வருஷம் திமுக வாங்கின வாக்குக்கு இந்த வருஷத்தோட கம்பேர் பண்றோம். அப்படி பார்க்கும்போது ஒரு பதினோரு சதவீதத்துக்கு மேல அவங்களுக்கு வாக்கு குறைஞ்சிருச்சு. அண்ணா திமுக ஒரு இருபது சதவீதத்துல இருக்கு. அவங்க வந்து எண்பத்தி ஒன்பதே கால் லட்சம் வாக்கு வாங்குறாங்க. இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா ஒரு கோடியே பதினேழு எண்பத்தி ஒன்பதே கால் லட்சம், ரெண்டு கோடி ஆறு லட்சம் வாக்கு. அப்ப தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆறு கோடி இருபத்தி ஆறு லட்சம் பேர் தான் வாக்காளர்கள். அப்ப வெறும் முப்பது சதவீதம் வாக்கு தான் வந்து இவங்க கிட்ட இருக்கு. அப்ப மீதி அறுபத்தி ஒன்பது சதவீதம் எழுபது சதவீதம் வாக்கு மற்ற கட்சிகள்கிட்ட இருக்கு, சிதறி இருக்கு.
செதறி அப்படிங்கிறது. ஓகே,
இத்தனை காலமா திமுக கூடயோ அண்ணா திமுக கூட கூட்டணி போறக்கூடிய கட்சிகள் அவங்கனால கூட்டணி கட்சிக்கு வா வாக்கு வந்து கொஞ்சம் சேர்த்தி கிடைக்கும். மியூச்சுவல் பெனிஃபிட் தான், உங்களால எனக்கு லாபம், என்னால உனக்கு லாபம். ஆனா இப்ப வந்து என்ன தெளிவா தெரியுதுன்னா, திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய நம்பரை போய் பார்க்கும்போது கூட்டணி கட்சியினாலதான் வந்து திமுக பலம் அடைஞ்சிருக்கே ஒழிய திமுகனால கூட்டணி கட்சி பலம் அடையல.
அப்படி இருக்கும்போது திமுகவும் சரிவில் இருக்கு, அண்ணா திமுகவும் சரிவில் இருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து திமுக தன்னை எப்படி நிலைநிறுத்திக்க கொள்ள போகுது, திமுகவினுடைய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்க போகுது அடுத்த எலெக்ஷன்ல, அந்த அவங்க எடுக்கக்கூடிய முடிவை வச்சு அண்ணா திமுகவினுடைய கூட்டணி கணக்குகள் வந்து மாறும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் அங்க எந்த அளவுக்கு வந்து குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காரு திமுக கூட்டணிக்குன்னு நம்ம தெளிவா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம் பெரிய குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கு, வேல்முருகன் அவர்களும் யாருமே அங்க காங்கிரஸும் கூட யாருமே வந்து அந்த திமுக கூட்டணியில் இருக்கிற யாரும் சந்தோஷத்துல இல்லை, எல்லாத்துக்குமே பிரச்சனைகள் இருக்கு.
கம்யூனிஸ்டுகளும் கொடுக்குறாங்க, வேல்முருகன் அவருமே
ஆனா இன்னும் ஒரு ஒரு ஒன்னே கால் வருஷம் ஆட்சி இருக்குது, அதுக்குள்ளார ஏன் வெளியே வரணும், பொறுத்திருப்போம். அப்படியே அவசரப்பட்டு இன்னொரு இடத்துக்கு போறதுனால யாரை நம்பி போறது இன்னைக்கு?
செயல்பாடுகள் எல்லாமே வந்து நெருடல் இருக்க மாதிரி இருக்கு. ஆனா ஒரு வாரம் ஒருக்க ஒரு பிரஸ் மீட் கொடுத்து எங்க கூட்டணிக்குள்ள எல்லாம் யாருக்குமே எந்த பிரச்சனையுமே இல்லைன்றது.
அது எல்லாமே தெளிவா காலையில எந்திரிச்ச உடனே பல்லு விளக்குற மாதிரி இவங்களும் வந்து காலையில எந்திரிச்சோடனே நாங்க கூட்டணியில இருக்கோம் பிரச்சனை இல்லைம்பாங்க. திமுகவும் நாங்க எல்லாம் எங்க கூட்டணி எல்லாம் திடகாத்திரம். என்ன காரணம்னா இவங்களுக்கும் அவங்க தேவை, அவங்களுக்கும் இவங்க தேவை. திமுக முதல்ல இருந்த மாதிரி கலைஞர்கள் இருக்கும்போது இருந்தா இந்த அளவுக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் இவ்வளவு கொடுக்குற குடைச்சலுக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் கூட்டணியில இருந்திருக்க முடியாது. அப்ப நான் அதுதான் நான் சொன்னேன், இன்னைக்கு திமுக கூட்டணினாலதான் வலுப்பெற்றிருக்கு. அது வந்து கூட்டணி கட்சிகள் தெளிவா புரியுது. அதனால இவங்க வந்து எவ்வளவோ விமர்சனங்களை வைக்கிறாங்க. அதனால திமுகனால ஒரு நடவடிக்கை திடகாத்திரமா எடுக்க முடியல. ஏன்னா எடுத்தாங்கன்னா திமுக அந்த இடத்துல சரிஞ்சிடும். ஏன்னா அவங்க சரித்திரத்திலே திமுக ரெண்டாவது தடவை ஜெயிச்சது இல்லை. அப்ப இந்த இக்கட்டான சூழ்நிலை வந்து திமுகக்கு இருக்கு. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நாங்க வந்து பழைய மாதிரி இல்ல, நாங்க கட்சி வளர்ந்துகிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து சீட்டு வந்து அதிகமா கேட்போம். அது வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியரசு பேசும்போதும் சொல்றாரு, ஆளூர் சாலவாஸ் பேசும்போதும் சொல்றாரு. பல விஷயங்கள் பேசினாலும் ஆளூர் சாலவாஸ் சொல்றாரு, எதா இருந்தாலும் வந்து தலைவர் தான் முடிவெடுப்பாரு, ஆனா நாங்க இரட்டை இலக்கு கீழே சீட்டு வாங்க மாட்டோம், இது தலைவர் சொல்ல வேண்டியதில்லை நானே சொல்றேங்கிறார். அப்ப நாலு சீட்டு போன தடவை வாங்கினீங்க, எங்க இந்த தடவை இரட்டை இலக்குனா வன்னி அரசு இருபத்தஞ்சுங்கிறார், இவர் இரட்டை இலக்குங்கிறார், குறைஞ்சது பத்துனே வைங்க. அப்ப நாலு சீட்ல இருந்து பத்து சீட்டு கிடைக்கிறதுக்கு வந்து இவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அங்க கிடைச்சா இங்க இருப்போம். ஆனா திமுகக்கு என்ன பிரச்சனைனா, நீங்க திருமாவளவனுக்கு நாலுல இருந்து நீங்க பத்தை கொடுத்தீங்கன்னா கம்யூனிஸ்டுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க? காங்கிரஸுக்கும் அதே ப்ரொபோர்ஷனேட்டா நீங்க ஏத்த முடியுமா? அப்படி இத்தனை எல்லாத்துக்கும் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நமக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும்? அப்ப நம்ம நிக்கிறதே வந்து பெரும்பான்மையான ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு முடியாத அளவுக்கு போயிடும். அது இன்னும் கட்சிக்கே பெரிய அழிவா மாறிடுங்கிறது திமுகவினுடைய சிந்தனை. அப்ப திமுக என்ன ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்னா, இல்ல யாருக்கும் நம்ம ஏத்தி கொடுக்க வேண்டாம், இருக்கிறத அப்படியே நம்ம நெக்ஸ்ட் எலெக்ஷனுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா திருமாவளவன் அவர்கள் வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்,
இப்போ ஏடிஎம்கேல ஏற்கனவே தேமுதிக இருக்காங்க. இப்போ சமீபத்துல பாமகல இருந்து போய் பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் அடிபடுது. பாமக பாஜகவோட இருக்காங்கன்ற மாதிரி இந்த மக்களவை தேர்தல்ல இருந்தாங்க. மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிறைய வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாடுனுடைய சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதானால பெருசா சோபிக்க முடியாது.
அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். கட்சி அவங்க வளர்ந்துகிட்டு இருக்காங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அவங்கனால வந்து ஒரு வெற்றியா அடைய முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே எடப்பாடி அவர்கள் வந்து பெரிய முயற்சி எடுத்தாரு, பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து எம்பி தேர்தலில் அவங்க கூட்டணிக்கு கொண்டு வரணும்னு. கடைசீட்டில் வந்து அது அன்புமணி அவர்களுடைய தலையீட்டுனால அவர் வந்து ராமதா டாக்டர் ராமதாஸை வந்து ஓவர் ரைட் பண்ணி அவரை இன்சிஸ்ட் பண்ணி டெசிஷன் எடுத்து பிஜேபி கூட போனதாக தான் பரவலாக ஒரு பேச்சு இருக்கு. அதில் தான் கொஞ்சம் சில அவங்க ஃபாதர் சன்னுக்கு வந்து கொஞ்சம் முரண்பாடுகளும் வந்துச்சுன்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவங்க அன்னைக்கு கொடுத்த கமிட்மெண்ட் என்னவா இருக்குன்னா, இல்லை நாங்கள் இந்த தடவை பாராளுமன்ற தேர்தலுக்கு அவங்க கூட சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக அதிமுக கூட கூட்டணி தான் வருவோன்னு ஏற்கனவே வந்து அவங்க பேசி வச்சிருக்கிறதாவும் ஒரு தகவல் வருது. அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஆனா இன்னைக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கு அவங்க வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து அதிமுக கூட போறதுக்கு. அதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு, கம்மியான வாய்ப்புகள் இருக்கு, அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இங்க திமுகவுல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியே வருதுன்னா அவங்க தனியா வர மாட்டாங்க.
அவங்க வந்தாங்கனாலே அவங்க கூட
அவங்க இப்ப எப்படி ஒரு கட்டடத்துல இருந்து ஒரு செங்கல் உருவீங்கன்னா சர சர சரன்னு உருவம் பாருங்க, அந்த மாதிரி வந்து இப்ப விடுதலை சிறுத்தைகளுக்கு வச்சா கம்யூனிஸ்டும் பார்ப்பாங்க. ஏன்னா இப்ப இவங்க இங்க இருந்து விலகிறது மட்டும் இல்லை, இங்க விலகி யாரோட போய் ஒன்று சேருவாங்க இல்லையா? அப்ப அந்த சேரும் போது அந்த கூட்டணி பலம் அடைஞ்சு அவங்க வெற்றி வாய்ப்பு அங்க அதிகம் தெரிஞ்சுன்னா திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி பூரா அந்த வெற்றி கூட்டணிக்கு போலான்னு நினைப்பாங்க. இப்ப என்ன இங்கெல்லாம் பெரிய கொள்கை கூட்டணியா? எந்த கூட்டணியுமே கொள்கை கூட்டணி கிடையாது.
எலெக்ஷன் பேசிஸ்ல வெற்றிக்காக சேர்ந்தப்படுறது.
இது சும்மா சீட்டு ஜெயிக்கிறதுக்காக.
ஓகே,
எம்எல்ஏ எனக்கு எத்தனை எம்எல்ஏ ஜெயிக்கிறது, உங்களோட சேர்ந்தா எங்களோட சேர்ந்தா ரைட். அப் அதனாலதானே இன்னைக்கு இந்தி கூட்டணியில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல வந்து கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் ஒன்னா இருப்பாங்க, கேரளால அடிச்சுப்பாங்க, மம்தா பானர்ஜியும் காங்கிரஸும் அங்க அடிச்சுப்பாங்க, டெல்லியில பிரச்சனையாச்சு.
பட் டெல்லியில கதையே மாறினதே அதுதான்.
அப்ப இதெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா கொள்கை அடிப்படையில கூட்டணி சேராதது. அப்ப அந்த மாதிரி இன்னைக்கு திமுக வந்து பாத்தீங்கன்னா பெரிய கொள்கையில அவங்க கொள்கை என்ன, பிஜேபி எதிர்ப்புங்கிறது. பிஜேபி எதிர்ப்புங்கிறது ஒரு அதுவே ஒரு கொள்கையா? அப்ப இப்ப எடப்பாடி அதானே சொல்றாரு, நாங்களும் பிஜேபி எதிர்க்கிறோன்றாருல. அப்ப திமுக இன்னைக்கு என்ன நிலைப்பாடு எடுக்கும்? போன தடவை வரைக்கும் அவங்க வந்து பிஜேபி எதிர்ப்புன்னு நீங்க சொன்னீங்க, இப்ப எதிர்க்கிறதுக்கு அவரும் சொல்றாரு, இன்னொரு ஆப்ஷனும் வந்துருச்சு, விஜய் வந்துட்டாரு நானும் பிஜேபி எதிர்ப்புன்னு சீமான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஜெயிக்கிறதுக்கு யாரு கூட ஜெயிச்சா வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கறனால இங்க கூட்டணியில் இருக்காங்க. அப்ப ஜெயிக்கிறதுக்கு எங்க வாய்ப்பு கிடைக்குதோ அங்க போய் எந்த கட்சியா இருந்தாலும் சேர்றதுக்கு தயங்க மாட்டாங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஐயோ நம்ம போன தடவை இந்த கூட்டணியில இருந்தோமே, இந்த தடவை அந்த கூட்டணியுமே, ஏதோ ஏதோ ஒரு படத்துல பாலச்சந்தர் தான் எடுத்தாருன்னு நினைக்கிறேன், யாருக்கும் வெட்கம் இல்லைங்கிற மாதிரி. அவங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு இருக்கிற ஒரே ஒரு வார்த்தை என்ன, அரசியல்ல வந்து கவுண்டமணி சொல்றாருல, அரசியல் இதெல்லாம் சர்வசாதாரணம் அப்பா அப்படின்னு. அந்த மாதிரி அரசியல்வாதிகளுக்கு இருக்கிற வார்த்தை, அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. அன்னைக்கு வேற சூழ்நிலை, அதனால நாங்க அவங்களை ஆரம்பி ஆதரிச்சோம். இன்னைக்கு வேற சூழ்நிலை, அதனால நாங்க இவங்களை ஆதரிக்கிறோம்னா அவங்க எப்படியா இருந்தாலும் சப்பக்கட்டு கட்டிடுவாங்க. அதுல எல்லாம் ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. கூட்டணி கட்சியை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்ப எடப்பாடிக்கு வந்து இன்னொரு பெரிய கம்பல்ஷன்னா, இந்த மாதிரி கட்சி கூட்டணி கட்சிகள் வரணும்னா முதல்ல அவங்க ஒன்னா இருக்கணும்.
அப்ப நாங்க வந்து நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான் சொல்லிட்டு எடப்பாடி இருக்கார். அப்ப கூட்டணி கட்சியுமே அதுதான் இப்ப சிக்கல். இப்ப போன தடவை கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஆல்மோஸ்ட் ஒரு முப்பத்தி மூன்று சதவீதம் வாக்கு வாங்குறாங்க. இப்ப நீங்க அதிமுக வந்து பழைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க வாங்கின வாக்கு எண்பத்தி மூணு லட்சம் வாக்கு தான் எம்பி தேர்தல். ரொம்ப சரிஞ்சிட்டாங்க சரிஞ்சிட்டாங்கன்னு நாங்க அதிமுக. ஆனா அதுக்கு அடுத்த வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் ஒரு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம் வாக்கு வாங்குறாங்க. அப்ப பத்தொன்பதரை லட்சம் பத்தொன்பதரை சதவீத வாக்குல இருந்து முப்பத்தி மூன்று சதவீத வாக்கு போறாங்க. பதினாலு சதவீத வாக்கு ரெண்டு வருஷத்துல வந்து அவங்க அதிகமா எடுக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு வந்து அதிமுக ஒன்றிணைஞ்சிருந்துச்சு, ஓபிஎஸ் கூட இருந்தார். இன்னைக்கு வந்து என்ன ஆகுதுன்னாக்கா அவங்க வந்து சசிகலா ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி தினகரன் ஒரு பக்கம் இருக்கும்போது மக்கள்கிட்டயே அந்த கட்சிக்காரங்க கிட்டே என்னடா என்னடா எல்லாம் இப்படி நம்ம தனித்தனியா இருக்க மாட்டாங்க போது அந்த கட்சிக்காரன் ஒரு ஆக்கமும் ஊக்கமும் இல்லை.
டிடிவி தினகரன் அந்த கட்சியிலேயே வந்து ஒரு சிலர் வந்து ஓபிஎஸ் அவர்கள் இணையணும் அப்படின்னு பேசுறாங்க. அவங்க ஒரு யாராவது ஒருத்தவங்க இணையணும்னு பேசுனாங்கன்னாலே இன்னொரு பக்கத்துல இருந்து அதுக்கான சந்தர்ப்பமே ஏற்படாத அளவுக்கு ஒரு கடுமையான வார்த்தைகளை பேசி அதை அப்படியே அந்த பேச்சை கலைச்சு விடுறாங்க. உள்ளுக்குள்ளேயே இந்த மோதல் நடந்துகிட்டே இருக்கு.
இது அதிமுகவுக்கு தான் பாதிப்பு. இது வந்து எடப்பாடி அவர்களும் சில நேரத்துல வந்து விட்டு கொடுத்து போகணும். ஒரு கட்சி தலைவராக இருக்கு. இது இன்னைக்கு வந்து நீங்க ஒன்றிணைக்க வேண்டியது நீங்க அதிமுகவுக்கு நல்லதோ இல்லையோ எடப்பாடி அவர்களுக்கு நல்லது. ஏன்னா அவர் இந்த அடுத்த தேர்தலை ஜெயிச்சே ஆகணும். அது இல்லாம இன்னைக்கு திமுக மேல பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அப்ப இந்த நேரத்துல கூட உங்களால வந்து சரியா கூட்டணி கட்ட முடிஞ்சு முடியாம தேர்தலை ஜெயிக்க முடியலன்னா யாரும் உங்களை தலைவரா எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப அதையெல்லாம் அவர் கவனிச்சு பார்க்கும்போது நீங்க கொண்டு வாங்க உள்ளார டம்மி போஸ்ட் கொடுங்க ஓபிஎஸ்க்கும் இதுக்கு சசிகலா அவர்களுக்கும் உள்ளார கொண்டு வாங்க. நீங்க என்ன பதவி கொடுத்தாலும் இப்ப நீங்க அவர் தான் செயலாளர்,
ஓபிஎஸ் அவர்கள் எந்த நிபந்தனையுமே இல்லாம கூட வரேன் அப்படின்ற இடத்துக்கு அவரு வந்துட்டாரு.
ஆஹ் நான் வந்து வர்றாரு. அப்ப பொதுச் செயலாளர் நீங்க தானே, ஏகோபித்த பவர் வச்சிருக்கீங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு இல்ல உங்களுக்கு இந்த பவர் ஏதோ ஒரு பவரை கொடுங்க, அந்த பவர் உங்களைய வந்து கமாண்ட் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு பவரை கூப்பிட்டு உள்ள வச்சுக்குங்க. அப்ப மக்கள்கிட்ட என்ன இருக்கும், அதிமுக ஒன்னாயிடுச்சுப்பாங்கிற ஒரு இது. கட்சிக்காரன்ட ஏ எங்க நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டோம்டா, இனிமேல் எங்க களப்பணியை பாருங்கடான்னு அது ஒரு வேகம் வரும். மற்ற கூட்டணியில வருவாங்களா வருவாங்களான்னு அதிமுக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற கூடிய கட்சியும் என்ன பார்க்கும், ஓ அதிமுக வந்து எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, பழைய நிலைமைக்கு ஆயிட்டாங்கப்பா, அப்ப நம்ம அவங்களோட கூட்டணி போனா இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அவங்களுடைய ஆன்டி இன்கம்பன்சியை ஹார்வெஸ்ட் பண்ண முடியும், போனா அது வெற்றி கூட்டணியா மாறும்னா அவங்களும் வர ஆரம்பிப்பாங்க. அப்ப அதிமுக வந்து கூட்டணி கட்சிகள் வர்றதுக்கு இதெல்லாம் அவங்க செய்யணும். செய்யலன்னா இது வந்து அதிமுகவுக்கு பெரிய இழப்பா மாறிடும், எடப்பாடியார் அவர்களுக்கும் ரொம்ப பெரிய இழப்பா மாறிடும். அப்படிதான் நான் பாக்குறேன்.
இப்போ ஏடிஎம்கே கூட விஜய் அவர்கள் சேருவாங்க, தவெக கூட்டணி வைக்கும் அப்படின்ற மாதிரியான பேச்சுகள். நாற்பது சீட்டு கேட்பாங்க, அந்த சீட் கவுண்ட்லாம் அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு நிறைய சொல்லிட்டே இருக்காங்க. ஒருவேளை விஜய் அவர்கள் வந்தாங்க அப்படின்னா எவ்வளவு சீட் ஷேரிங், அந்த டிஸ்கஷன் எப்படி இருக்கும்?
அதாவது நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு அதிமுக பயங்கர டெஸ்பரேட்ல இருக்காங்க, ஜெயிச்சே ஆகணும்னு. இப்ப விஜய் அவர்கள் வராருன்னா நாற்பது சீட்டு இல்லை அறுபது சீட்டு கூட கொடுப்பாங்க. இன்னைக்கு வேற யார் அங்க வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கான பார்ட்டி இருக்காங்க? அப்ப இன்னைக்கு விஜய் அங்க உள்ளார வராருன்னா மற்ற கட்சிக்காரங்க உடனே வர ஆரம்பிப்பாங்க.
அப்ப விஜய்க்கு வந்து இன்னைக்கு ஓட் ஷேர் வந்து ரஃப்லி பார்த்து போனா நம்ம அசஸ் பண்ண பிரகாரமே ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீதம் சர்வசாதாரணமா வாக்கு வங்கி இருக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய கூட்டணி அங்க போய் சேர்ந்தா அது வந்து எடப்பாடியார் அவர்களுக்கு பலம் தானே, எப்படி வேண்டாம்னு சொல்லுவார். அதனாலதான் சொன்னேன் நாற்பது என்ன ஐம்பது அறுபது கேட்டாலும் அவர் கொடுப்பாரு. இன்னும் சொல்ல போனா விஜய்க்கு வந்து துணை முதல்வர் போஸ்ட் கூட கொடுப்பாரு, நல்ல பவர்ஃபுல்லான மினிஸ்ட்ரி கொடுப்பாங்க.
இப்போ விஜய் அவர்களுக்கு இவ்வளவு இவ்வளவு ஆஃபர் பண்ணுவாங்க அப்படின்னா ஏற்கனவே உள்ள இருக்க தேமுதிக எல்லாம் வந்து ட்ரிகர் ஆவாங்கல்ல, நாங்க இவ்வளவு நாளா இங்க இருக்கோம் அப்படின்றது.
எடப்பாடி ஜெயிச்சிருவார். நீங்க எவ்வளவு நாளா இருக்கீங்கிறது முக்கியம் இல்லை, என்ன வெற்றி வாய்ப்பை கொண்டு வரீங்கிறதா முக்கியம். நீங்க உங்களுடைய நீங்க எந்த மாதிரி ஆட்டக்காரர், அவர் எந்த மாதிரி ஆட்டக்காரர்னு பார்ப்பாங்க இல்லையா? எல்லாருமே நான் இத்தனை வருஷமா கிரிக்கெட் விளையாடுறேன், அப்ப வருஷ அடிப்படையை வச்ச திறமையை பார்க்க போறோம். அப்ப இவர் வந்து இவ்வளவு தூரம் இருக்குங்கும் போது இதே வந்து எடப்பாடியாருக்கு வந்து இன்னைக்கு வீக்கா இருக்கிறவர் ஸ்ட்ராங் ஆயிடுவார். இது எடப்பாடியாரனுடைய கணக்குன்னு வச்சுக்கோங்க. vijay vijay வந்து எடப்பாடியை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக கட்சிக்குள்ளார கட்சி ஆரம்பிச்சு தேர்தலுக்குள்ளார வராரு, அரசியலுக்குள்ளார வராரு. அப்போ அவர் உள்ளார வந்தாருனாக்கா இன்னைக்கு அவரை சுத்தி இருக்கிறவங்களை பூரா விஜயை வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா பாக்குறாங்க. அவர் போய் எடப்பாடி தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட், நான் வந்து அவருக்கு வந்து செகண்ட் லைன் வாசிக்கிறேன்னாக்கா யாராவது ஏத்துப்பாங்களா விஜயை ஃபாலோ பண்றீங்களா? அப்படியே ஏத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட விஜய்க்கு அது மைனஸ் பாயிண்டா முடியும். எப்படின்னா இன்னைக்கு அவருக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அவர் திமுகவை எதிர்க்கிறத என்ன சொல்லி எதிர்க்கிறாரு? ஊழல். அப்ப நீங்க அதிமுக கூட போய் கூட்டணி வச்சீங்கன்னா அப்ப அதிமுக ரொம்ப புனிதமான கட்சின்னு அப்ப நீங்க சொல்றீங்களா? அந்த கேள்வி வரும் இல்லையா? அடுத்தது நான் ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஐம்பத்தேழு ஆண்டு கால திராவிட ஆட்சியில திமுக கூடயோ அண்ணா திமுக கூடயோ போய் கூட்டணி சேர்ந்த எந்த கட்சியினாலும் தமிழ்நாட்டை ஜென்மத்துக்கு ஆள முடியாது. அப்ப விஜய் அவர்கள் போய் இன்னைக்கு அதிமுக போய் நான் குறுகிய கால லாபத்துக்காக வந்த உடனே எனக்கு சீஃப் டெப்டி சிஎம் கிடைச்சிரும், வந்த உடனே எனக்கு ஒரு அஞ்சாறு பவர்ஃபுல்லான மினிஸ்ட்ரி கிடைச்சிரும், இதே போதும் எனக்கு உடனே வெற்றி கிடைக்குதுன்னு அங்க போய் சேர்ந்தாருன்னா நீண்ட கால வெற்றி அவர் வந்து தவற விட்டுருவாரு. அடுத்த எலெக்ஷனுக்கு வந்து நீங்க என்ன பேசுவீங்க? அதிமுக மோசம் சொல்லுவீங்களா?
இல்ல, இவங்க விஜய் விஜயகாந்தோட ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவாரு விஜய், அந்த மாதிரியான பேச்சுக்கள் எதிர்கட்சி.
திமுக மோசம் சொல்லுவீங்களா? விஜயகாந்த் மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி அவர் துணை முதல்வர் ஆனாரு. என்ன ஆனாரு கடைசியில? என்ன ஆனாரு? ஒரு சதவீதத்துக்கு கீழே அவங்க வாக்கு வங்கி போச்சு. இப்ப அதிமுக கூட சேர்ந்து இந்த எலெக்ஷன்ல ஒரு ரெண்டரை சதவீதத்துக்கு வந்திருக்காங்க. அப்ப அந்த மாதிரி தேர்தலை வைக்க வர்றதுக்காக வந்து விஜய் உள்ளார வர்றாரு. அதுவும் அவர் வரக்கூடிய வயசு என்ன? வெறும் ஐம்பது வயசு விஜய்க்கு. இன்னைக்கு சினிமால ஏகோபித்த நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கிறார். அவர் தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார். அவருக்கு அடுத்த ஆள் இன்னைக்கு செகண்ட் லைன்ல யாரும் இல்லைங்கிற அளவுக்கு இருக்கு. அப்ப இந்த அளவுக்கு வந்து ஒரு சினிமா உலகத்துல அவர் எவ்வளவு சம்பளம் வாங்குறாருங்கிறத பொதுவெளியில் எவ்வளவோ பேசிட்டு இருக்காங்க. அவ்வளவு பெரிய சம்பளம் வாங்குறத அதுவும் ஐம்பது வயசுல விட்டுட்டு அரசியலுக்குள்ளார வராருன்னா வெறும் இவர்கிட்ட போயிட்டு துணை முதல்வர் வாங்குறதுக்காகவா, இல்ல அரசியல்ல நிலைச்சு நின்று தமிழ்நாட்டுக்கே முதல்வர் ஆகிறதுக்காகவா? அடுத்தது இன்னொன்னு, பிஜேபி அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் இருபத்தி ஒன்பதுல திருப்பி பாராளுமன்ற தேர்தல் வரும்போது இதை வந்து சட்டசபை தேர்தலும் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் அடுத்த தேர்தல் உங்களுக்கு மூணு வருஷம் தான். அப்ப அந்த வெறும் மூணு வருஷத்துக்கு துணை முதல்வராக இருக்கிறதுக்காக வந்து நீங்க ஐம்பது வயசுல அரசியலுக்குள்ளார வரீங்க, இவ்வளவு பெரிய மார்க்கெட்டை விட்டுட்டு.
அப்ப இது வந்து vijay தான் சீர்தூக்கி பார்க்கணும். அதிமுக கூட போனா குறுகிய கால பலன் கிடைக்குமா? கட்டாயம் கிடைக்கும். ஆனா நீண்ட நெடிய கால பலன் கிடைக்காது. அப்ப vijay சீர்தூக்கி பார்க்கணும். எனக்கு ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட் முக்கியமா லாங் டேர்ம் பெனிஃபிட் முக்கியமானு அவர் சீ அவர் தான் சீர்தூக்கி பார்க்கணும். ஆனா இந்த ரெண்டு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு அவருக்கு. அது எது வேணுங்கிறத அவர் முடிவு பண்ணணும். அப்ப அப்படி பண்றீங்களா, இல்ல விஜயனுடைய தலைமையில நீங்க ஒரு கூட்டணி அமைக்கிறீங்களா?
அது வந்து யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏடிஎம்கேல அது அந்த அந்த வார்த்தையை கூட அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
இல்ல ஏடிஎம்கே போகாதங்க. பட் ஏ
ஓகே, தனி தனிப்பட்ட தனியா vijay தலைமையில மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்த்து.
ஆ ஆமா, இப்ப உதாரணத்துக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய
ஓகே, இப்ப நீங்க நாம் தமிழருக்கு சொல்ற மாதிரி ஏடிஎம்கே வேண்டாம், டிஎம்கே வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம், பிஜேபி வேண்டாம், ஆனா மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் சேர்த்து vijay அவர்கள் ஒரு
மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்த்துங்க, மற்ற கட்சி கூட்டணி சேர்த்துங்க. இப்ப இன்னைக்கு வந்து விஜயகாந்த் கட்சி, விஜயகாந்துக்கும் விஜய்க்கு இருக்கக்கூடிய நெருக்கம் நமக்கு தெரியாதா? அவருடைய படத்துல தானே நடிச்சு இவர் மேல வந்தன்றாங்க. அப்ப அவங்களுக்குள்ளார ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. அப்ப விஜயகாந்த் அவங்க கூட்டு வரலாம். அடுத்தது வந்து இன்னைக்கு அதிமுகல பிஜேபியில இருந்து திமுகக்கு சாரி ஏடிஎம்கேக்கு போறதுக்கு வந்து இவங்க பாட்டாளி மக்கள் கட்சி துடிச்சிட்டு இருக்கு, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணலாம். திமுகவுல பிரச்சனைகளா இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் அங்கிருந்து தான் இப்ப வந்து ஆதவ அர்ஜுனாவும் இங்க வந்து இருக்காரு. அப்ப எவ்வளவோ பல வாய்ப்புகள் இருக்கு கூட்டணிக்கு. அப்ப நீங்க வந்து ஒரு பெரிய பவர் ஆயிட்டு நீங்க வரணுமா, இல்ல வந்த உடனே எனக்கு ஒரு துணை முதல்வர் கிடைச்சா அது சூப்பர். யாருக்குமே வந்த உடனே கட்சி ஆரம்பிச்சு ரெண்டே வருஷத்துல துணை முதல்வர் கிடைக்குதுன்னா அது பெருசுதான், அது சாதாரண விஷயம் இல்லை. ஆனா அதுக்காக நீங்க கொடுக்க போற விலை என்னங்கிறத நீங்க யோசிங்க. அப்ப நீங்க வெறும் ஐம்பத்தி மூணு வயசுல இப்ப ஐம்பது வயசுல சீஃப் மினிஸ்டர் ஆகி ஐம்பத்தி மூணு வரைக்கும் டெபுட்டி சிஎம் இருக்கிறது முக்கியமா, இல்ல ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுல இல்ல அறுபது வயசுல நீங்க தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆகணுங்கிறது முக்கியமா? அதிமுக கூட போயிட்டீங்கன்னா நீங்க ஜென்மத்துக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாது, உங்க கட்சி தமிழ்நாட்டை ஆள முடியாது. அதுதான் ஹிஸ்டரி. அந்த ஹிஸ்டரியை உடைப்பாராங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேபி வேற அவரு பெரிய மற்ற வகையில கூட வியூகம் இருக்கலாம், அவங்களுக்கு நிறைய வியூக வகுப்பாளர்கள் இருக்காங்க, அவங்க இன்னும் வேற என்னென்னலாம் ஸ்ட்ராட்டஜி சொல்றாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா என்னுடைய பார்வையில short term benefit, long term benefit, உங்களுக்கு எது முக்கியங்கிறத vijay அவர்கள் தான் முடிவு பண்ணணும்.
இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி வீரசெல்வி.